அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன். இந்த சாரீ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி லோட்டஸ் டிசைன் வந்திருக்கும். Shri Vasavi சேனல் பேரை சொன்னீங்க அப்படின்னா 5% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் யார் கால் பண்ணாலும் ஸ்ரீ வாசவிங்கிற பேரை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு தீபாவளிக்காக ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சாரியினுடைய முந்தி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ரேஞ்ச், இந்த சாரியோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1600. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருக்கும். எப்பவும் போலவே இதனுடைய முந்தி வந்து பார்த்தீங்கன்னாலே ரொம்ப கிராண்டாக நல்லா இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு லோட்டஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து தெரியும். இந்த கலர்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். 1600 ருபீஸ்க்கு இந்த ஆஃப் ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்கள். இதில் இந்த மீனா ஒர்க் டிசைன் வந்து எவ்வளோ நல்லா தெரியுதுன்னு பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்த கலர் வந்து பாருங்கள். இந்த கலர் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மீனா ஒர்க் வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா எடுப்பாக தெரியுதுன்னு பாருங்கள். கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ இதனுடைய முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, முந்தி இந்த மாதிரி 1600க்கு உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டான முந்தி வந்து கிடைக்காது. முந்தி வந்து அவ்வளோ தூரம் நல்லா கிராண்டாக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கும் ஜரி ஒர்க்கும் மாறி மாறி வந்திருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து காமிக்கலாம். டீச்சர்ஸ்லேருந்து நம்ம வந்து ஜாப்புக்கு போகிற லேடிஸ் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் வந்து லைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி காட்டன் சாரீஸ் வந்து இப்போ காலேஜ் பொண்ணுங்களுமே வந்து வியர் பண்ணக்கிறதுக்கு வந்து ரொம்ப விரும்பக்கூடிய அளவுக்கு வந்து இந்த டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். தாமரை மார்க் சாரீஸில் வந்து கலெக்ஷன் வந்து நிறையவே இருக்குது. நான் வீடியோக்காக ஒரு சில கலெக்ஷன் மட்டும் காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்னில் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கனாலும் அவங்க சென்ட் பண்ணுவாங்க. இதே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும். ஃபுல்லாகவே வந்து பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு பட்டு சாரிக்கு உண்டான லுக் வந்து அப்படியே இருக்குது. உங்களுக்கு 1600 ருபீஸ்க்கு அப்படிங்களா? இந்த சாரீ பாருங்கள், ஒரு பட்டு சாரிக்கான லுக் வந்து அப்படியே இருக்குது. இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த கலர் நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சதே இல்லை. இது நல்ல லோட்டஸ் பிங்க்கு. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும்.
இந்த சாரீ வந்து பாருங்கள், அப்படியே பட்டு சாரீ லுக்கில் பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கான டிசைன் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்திருக்கும். இதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி ப்ளைனாக வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வரும். இந்த சாரீ வந்து பாருங்கள், அதுவும் இந்த கலர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு பாருங்கள் கலர் எவ்வளோ நல்லாயிருக்குன்னு பாருங்கள். இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. 1600 ருபீஸ். இந்த கலர்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர். இந்த கலர் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப அட்ராக்ஷன் கலராக இருக்குது. உங்களுக்கு கேமராவுக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்து மீனா ஒர்க் டிசைன் வந்திருக்கும். பார்டர் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு 3 இன்ச்சில் இருக்கிற மாதிரி பார்டரு. இதனுடைய முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது அப்படின்னு. 1700 ருபீஸ் இந்த சாரியினுடைய ப்ரைஸு. முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைன் முந்தி வந்திருக்கும். Shri Vasavi நம்ம சேனல் பேர் சொன்னீங்க அப்படின்னா தீபாவளிக்காக நம்ம நேயர்களுக்காக வந்து 5% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இப்போ இந்த இதை வந்து நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. கலர்ஸ் வந்து பாருங்கள், 1700 ருபீஸ்க்கு இந்த மீனா ஒர்க் வந்து அவ்வளோ நல்லா யூனிக்காக வந்து தெரியும் பாருங்கள். நெகமம் தாமரை மார்க் சாரீஸ்னாலே ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு இது. அதுலேயும் இந்த சாரீஸ் எல்லாமே பாருங்கள், நீங்கள் வேறு எந்த ஷாப்லேயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பார்க்க முடியாது. தாமரை மார்க்கில் மட்டும்தான் இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தாமரை மார்க்ஸ் விட்டு நீங்கள் வேறு எங்கேயுமே போய் வாங்க மாட்டீங்க. அதுவும் தீபாவளிக்கு இந்த மாதிரி நியூ கலெக்ஷன் நிறையவே வந்திருக்கு. இப்போ இது தீபாவளிக்கு வந்திருக்கிற நியூ கலெக்ஷன் இந்த சாரீ சாஃப்ட் காட்டன். இதனுடைய கலரே வந்து பாருங்கள் டபுள் ஷேடு. இப்போ இதனுடைய முந்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் முந்தி எவ்வளோ நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாடி பாருங்களேன் ஃபுல்லாக உங்களுக்கு இது வந்து ஒரு இது என்ன கலர்னு சொல்கிறதே தெரியல, ஒரு வெங்காய கலர் மாதிரி வந்து டபுள் ஷேட் அடிக்குது. இப்போ இதனுடைய முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரி உங்களோட ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே வந்து சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது.
இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பாருங்கள். இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ கலர்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருமே ரொம்ப யூனிக்கான கலர்ஸாக இருக்குது. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் மெட்டீரியலு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டரில் வந்து டிசைன் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் வந்து வேறு வேறு மாதிரி வந்திருக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம வியர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதுல எல்லாம் வந்து பூ டிசைன் வந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ப்ளூ பிடிக்கும், க்ரீன், அதுலேயே க்ரீன் இருக்குது. இதெல்லாமே வந்து ரொம்ப நியூ, புதுசாக இந்த டிசைன் இருக்குது வந்து பாருங்கள். கொடி டிசைனு, மேங்கோ டிசைன். இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பெப்சி ப்ளூ. இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அடுத்து தாமரை மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ மட்டும் இல்லை, இந்த மாதிரி லினன் காட்டனுமே இருக்குது. இந்த கலரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கு சின்ன சின்னதாக சைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி லினன் காட்டன் சாரீஸும் இருக்குது. லினன் காட்டன் வந்து இப்போ காலேஜ் பொண்ணுங்கள்லாம் வந்து ரொம்பவே விரும்பி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சாரீ இந்த கலரும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கும், ரொம்ப யூனிக்காக தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு பார்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கும். ஃபுல்லாகவே பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கும். இதனுடைய முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப் லைன்ஸ் வந்திருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஜரி ஒர்க் வந்திருக்கும். இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 800 ருபீஸ். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். லினன் காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரில் வந்து லீஃப் டிசைன் எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், டிசைன் வந்து ஒவ்வொன்றுலேயுமே வந்து மாறி மாறி வந்திருக்கும். இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சில்வர் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து மீனா ஒர்க் மாதிரி நல்லா எடுப்பாக தெரியும். 800 ருபீஸ். உங்களுக்கு இதில் என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.